ஆ ஆ ஆ ஆ இது ஒரு நீங்கள் பயிற்சி எங்கேயும் பெற்று செய்கிறீங்களா?
ஓ.
என்னிடமிருந்து விடைபெறுவது உங்கள் dkkarththik. அம்மா சுகரன்னு சொல்ல மாட்டீங்களா? இதை உதவி செய்திருக்கிறேன்.
உண்மையிலேயே எனக்கு இது ஒரு வாழ்வாரத்திலேயே எனக்கு கிடைச்ச வாழ்வாரத்தில் எனக்கு பெரிய ஒரு உதவி இது.
சிறப்பு,
நல்ல ஒரு உதவி. உங்களுக்கு தான் நான் உண்மையிலேயே உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
பார்க்க சந்தோஷமா இருக்குது.
நான்.
அக்கா வந்து இந்த தாதியர் மாதிரி நெருக்கிறது தானே குழந்தையில, அப்ப நெருவையில அவைகள நெருவ அளவு வழக்கத்தை விட கூடி இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு 3 மாதம் அப்படி நாங்கள். Happy birthday Kamaladevi, happy birthday to you. என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சிறப்பான 2 உதவிகளை வந்து வழங்க போகிறோம். அதான் என்னென்ன உதவி அப்படின்றத வந்து பார்க்க போறீங்க. யாருடைய உதவியை வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து முதற்கட்டமாக வந்து பார்த்துருவோம். 75வது பிறந்த தினம், 75வது பிறந்த தினம் 16/6/2024, 16/6/2024 குணசிங்கம் கமலாதேவி, குணசிங்கம் கமலாதேவி, கனடா டொரண்டோ அவ இருந்த இடம். அந்த இடத்துல இருந்த குணசிங்கம் கமலாதேவி என்று சொல்லக்கூடிய வாட அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக அவருடைய பிள்ளை மகள், அவருடைய மகள் பேரப்பிள்ளைகள் ஜெர்மனியிலிருந்து இணைந்து உதயா என்று சொல்லக்கூடியவா வந்து என்னூடாக ஆரம்பத்திலிருந்து நிறைய உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறவா. கடைசியாக ஒரு தம்பியில வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அவருடைய அந்த இறுதிக்கிரிகை நிகழ்வுகள் செய்கிறதுக்கு முதல் 2 உறவுகள் வந்து உதவி செய்திருந்துச்சுன்னா, அதுக்கு பிறகு அந்த 7ஆம் 8வது நாள் நடக்கிற நிகழ்வையும் வந்து வீட்டில் ஆக்களை கூப்பிட்டு செய்யணும். அதே மாதிரி கீரிமலைக்கு போய் அவரோட அத்தியை வந்து கரைச்சி போட்டு அந்த வீட்டில் செய்கிற நிகழ்வு, அதுக்குரிய செலவுகள் எல்லாத்தையுமே அவள் தான் எடுத்து செய்திருந்தா. உதயான்னு சொல்லக்கூடியவா ஜெர்மனியில் இருக்கிறவா நிறைய உதவிகளை என்னூடாக நிறைய உறவுகளுக்கு வழங்கி இருக்கிற ஒரு உறவு. அப்போ அவாட அம்மாட அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக அவ சொன்ன மாதிரி ஒரு நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். அப்போ அந்த நிகழ்வையும் அதே மாதிரி அவருடைய குணசிங்கம் கமலாதேவியின் பேரப்பிள்ளைகள் பூட்ட பிள்ளைகள் இணைந்து பிரான்ஸில் இருந்து பேரப்பிள்ளைகள் பூட்ட பிள்ளைகள் இணைந்து பிரான்ஸில் இருந்தும் ஒரு உதவியை வந்து வழங்கியிருக்கிறோம். அந்த உதவியை தான் இப்போ வந்து என்னென்ன உதவின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் dkvanni என்ற இந்த யூடியூப் சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. வாங்க உதவிகளை வந்து வழங்குவோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற உறவுகள் அனைவருக்குமே மீண்டும் மீண்டும் நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அக்கா வணக்கம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
தனுஷா.
தனுஷான்னு சொல்லக்கூடிய அக்கா எங்களோட நாதந்திட்டம் புன்னை நீராவி அந்த கிராமத்திலேயே வந்து இருக்கிறா. நீண்ட காலமாக தன்னுடைய மகன் 7ஆம் ஆண்டு படிக்கிறார். அவருக்கு வந்து 3 பிள்ளைகள், மூத்த பிள்ளை இவர் தான். அந்த 3 பிள்ளைகள். அவருடைய கணவர் வந்து கூலி தொழில் செய்து வர்றார்.
அக்காவும் வந்து சிறு கைத்தொழில் வந்து செய்து கொண்டிருக்கிறா. அப்போ அவர சாப்பாட்டு செலவு இதுகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரிக்கு அவையிட்ட அந்த உழைப்பு இருக்குது. ஆனால் அதை கடந்து இப்போ சைக்கிளோ இந்த பெரிய அளவிலான இதுகளை வந்து செய்ய முடியாத ஒரு நிலப்பாடு இருக்கிறதால தன்னுடைய மகன் வந்து இப்போ ஒரு 3 கிலோமீட்டர் இங்கே இருந்து நடந்து போய் வாரார். அப்போ அவரை பள்ளிக்கூடம் போய் வர்றதுக்கு அவரை படிப்பை ஊக்குவிக்கிற விதமாக வந்து எனக்கு யார்கிட்டையாவது உதவி பெற்று சைக்கிள் ஒன்று பெற்று தரையிலுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்போ இன்றைய தினம் வந்து குணசிங்கம் கமலாதேவி, குணசிங்கம் கமலாதேவி என்று சொல்லக்கூடிய வாட பிறந்த தினம், 75வது பிறந்த தினம். இந்த 75வது பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக பிரான்ஸ்ல இருந்து பேர பிள்ளைகள் பூட்ட பிள்ளைகள் இணைந்து அந்த குணசிங்கம் கமலாதேவி என்று சொல்லக்கூடிய வாட பேர பிள்ளைகள் பூட்ட பிள்ளைகள் இணைந்து ஒரு உதவியை வழங்கி இருந்துச்சுன்னா, அதே மாதிரி மகள் பேர பிள்ளைகள் மகளும் பேர பிள்ளையும் இணைஞ்சும் ஒரு உதவியை வந்து வழங்கி இருந்துச்சு. நம்ம இப்போ இதில் பிரான்ஸ்ல இருந்து வழங்கின உதவி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிளும் அதே மாதிரி 5000 ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகளையும் வந்து இந்த சைக்கிள் வழங்குற குடும்பத்துக்கு 5000 ரூபா பெறுமதியான உலர் உணவு பொதிகளையும் வந்து வழங்குங்கன்னு சொல்லி உண்மையிலேயே தேவையுடைய குடும்பங்களை நீங்கள் தெரிவு செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ எங்களோட இடத்துல இருந்து இந்த தர்மபுர மத்திய கல்லூரின்றது வந்து ஒரு 3 கிலோமீட்டர் வரும். அப்போ அவர் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்து போய் வர்றவர். அப்போ அவர் அந்த படிப்புக்கு உதவி வழங்குற விதமாக இந்த உதவியை வந்து செய்திருக்கிறோம். குணசிங்கம் கமலாதேவியின் அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக அவருடைய பேரப்பிள்ளைகள் பூட்ட பிள்ளைகள் இணைந்து இந்த உதவியை வந்து வழங்கி இருந்துச்சுன்னா குணசிங்கம் கமலாதேவி என்று சொல்லக்கூடிய வாக்கு வந்து எங்களுடைய இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கிறேன். அதே மாதிரி அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த பேரப்பிள்ளைகள் பூட்ட பிள்ளைகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
இந்த உதவியை செய்ததுக்கு அவைகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓ, நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அக்காவும் வந்து சிறு கைத்தொழில் ஒன்று செய்கிறா, காளான் வளர்ப்புன்னு சொல்லுவோம். அந்த காளான் வளர்ப்பு, காளான் உற்பத்தி. அப்போ நிறைய பேருக்கு வந்து இங்கே உற்பத்தி இருக்குது, இங்கே நடந்து கொண்டிருக்குன்றது தெரியாது. நீங்கள் உண்மையிலேயே அது ஒரு விலை இதெல்லாம் அடித்து உற்பத்தி செய்திருந்தா காட்டியிருந்தா, அவருடைய கணவர் வந்து அன்றாடம் கூலி தொழில் வந்து செய்து கொண்டிருக்கிறார். ஒரு வேலை திட்டங்களுக்கு போய் அதில் வர்ற வருமானத்தில் தான் வேறு குடும்பம் ஓடிக்கொண்டிருக்கு. அதோட சேர்த்து ஏன் வீட்டு திட்டம் பெரிய இல்லையாக்கா உங்களுக்கு?
இல்லை, நாங்கள் தான் நாங்கள் கட்டியிருக்கிறோம்.
ஆ,
அங்கால கட்டியிருக்கிறோம், சின்ன ஒரு வீடு நாங்கள் தான் கட்டியிருக்கிறோம்.
நீங்கள் தான் கட்டியிருக்கிறீங்க வீட்டு திட்டம் வரையில். ஆனால் காணி வந்து நல்ல ஒரு சோலையாக வந்து இருக்குது. நல்ல வெயில் விழாத அளவுக்கு பயன் தரும் மரங்கள் வந்து உருவாக்கி இருக்கிறோம். ஒரு முயற்சி உள்ள ஆக்கள். அதை ஒரு நாலு உறவுகளுக்கு தெரியப்படுத்தி விட்டால் வந்து உங்கள்கிட்ட வேண்டி நம்ம என்ன? ஆ ஆ ஆ ஆ இது ஒரு நீங்கள் பயிற்சி எங்கேயும் பெற்று செய்கிறீங்களா இந்த வளர்ப்பை பற்றி? என்ன? ஓ, இந்த வளர்ப்பை வந்து தெரிஞ்சு கொண்டு செய்கிறா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு இருக்குது.
குளிர்மையாக இருக்கும்.
ஓ, காலமாக செய்ய வலிக்கிட்டு?
இப்போ ஒரு மாதம்.
ஒரு மாதம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க. உண்மையிலேயே இதை தொகையாக பெற்றுக்கொள்ள நினைக்கிற உறவுகளும் வந்து நாதன் திட்டம் பொன்னை நீராவி என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து அனுசியா என்ன தனுஷியா தனுஷான்னு சொல்லக்கூடிய அக்கா வந்து இது செய்திருக்கிற.
தனுஷா. தனுஷா தனுஷா.
இதை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினா கட்டாயம் கமெண்ட்ஸில் வந்து சொன்னீங்கன்னா நான் அவரோட கண்டாக்ட் நம்பரை வந்து போட்டு விடுவேன். நீங்கள் அவைகளோட நேர தொடர்பு கொண்டு ஒரு தொகையாகவும் பெற்றுக்கொள்ளலாம். உங்கள்ட்ட தொகையாகவும் பெற்றுக்கொள்ளலாம் தானே? ஓ, இப்போ தான் வளர்ப்ப ஆரம்பிச்சிருக்கிறா.
ஓ, கொஞ்சம் பெரு. ம். ஆரம்பி.
இப்போ ஒரு மாதமாக இதை வந்து செய்ய வலிக்கிட்டு இருக்கிறா. இவாட்ட வந்து காளான் உற்பத்தி அந்த எங்கே உங்களோட பைக்கெட்
அந்த பேக்கெட் சைக்கிள் கூட இருக்கு.
இது வந்து எவ்வளவு இருக்குது இதில்?
கால் கிலோ 300 ரூபா.
ஓ, இது வந்து 250 கிராம், 250 கிராம் இருக்குது எழுகை உற்பத்தி என்று சொல்லி இந்த இதில் வந்து பாருங்க, அவரோட டீட்டெயில் எல்லாமே வந்து கொடுத்துருக்கு. இந்த காளான் உற்பத்தியை வந்து பெற்றுக்கொள்ள விரும்புகிற உறவுகள் வந்து தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். பயிற்சி பெற்று அதை வந்து தயாரித்து கொண்டிருக்கிறா. இதை பற்றி சொல்லுங்களேன் எனக்கு. காளானை பற்றி நிறைய பேருக்கு எனக்கே தெரியாது. இது வரைக்கும் நான் இதை வச்சு கறி வச்சு சாப்பிட்டதில்லை. அப்போ அதால் வந்து இதை பற்றி நீங்கள் சொல்லணும்.
இது இது வருத்தங்களுக்கெல்லாம் நல்ல மாம். அந்த கொலஸ்ட்ரால் அதுகளுக்கெல்லாம் வந்து நல்லம்மா. இது இறைச்சி கறி மாதிரி நல்லா பிரட்டி வைக்கணும்.
இதில் வைக்கிற முறையும் வந்து பின்னுக்கு கொடுத்துருக்குறீங்க என்ன?
பின்னுக்கு இருக்குது அதில்.
கடலை
அந்த பிரிச்செடுக்கிறது.
மை உப்பு நீர் என்பனவற்றை சேர்த்து தடித்த கரைசல் தயாரித்துக் கொள்ளவும். பின் துப்புரவு செய்த ரைட். இதில் வந்து தயாரிப்பு எப்படி நீங்கள் இதை தயாரிக்கணுமன்ற முறையும் வந்து போட்டிருக்கு. எல்லாருமே காளான் கறி சாப்பிட்டீங்கன்னா விட மாட்டீங்க. கோழிக்கறி மாதிரி இருக்குமென்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் வந்து இது வரைக்கும் சாப்பிட்டு பார்த்ததில்லை. எங்களுடைய பகுதியில் இப்போ மதியத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு 4-5 பேர் கொண்ட குடும்பத்துக்கு வடிவாக காணும் இதில் கறி வைக்க.
காணும் வடிவா. ஓ ஓ.
ஓ, கறி வச்சு எல்லாருமே வந்து சாப்பிட்டு பாருங்க. 300 ரூபா தான், அதுவும் கணக்க விலை இல்லை, 300 ரூபா. இப்போ ஹோல்சேல் ஆடு கேட்க அதை குறைச்சி கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இது ஒரு தனி பேக்கெட்டுக்கு வந்து இப்படி இருக்குது.
ஆ.
இப்போ தொகையை அவங்களுக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புறீங்கன்னு சொன்னால் அக்காவோட வந்து தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலேயே அந்த முயற்சிக்கு பாராட்டுக்கள். இப்படி எல்லாம் போட்டு நீங்கள் ஒன்று சுயமாக செய்கிறதுக்கு இதுக்கு ஒரு துணிவு வேணும் செய்கிறதுக்கு. நான் ஒன்றை செய்யணும்னு அந்த செய்ததுக்கு பாராட்டுக்கள். அப்போ அவளோட மகனுக்கு தான் அந்த உதவியை வந்து கேட்டிருந்தா, வேறு உதவி கேட்கல. அவள் வந்து கேட்டது எனக்கு ஒரு சைக்கிள் மட்டும் வழங்கினீங்கன்னு சொன்னால் உதவியாக இருக்குமெண்டு. அப்போ அதைத்தான் வழங்கி இருக்கிறோம். அவர காணியை வந்து பார்க்கலே தெரியுது, நல்ல ஒரு முயற்சியான குடும்பம். சரி அக்கா, யாராவது இதுக்கு தொடர்பு கொண்டா கட்டாயம் இது செய்கிறேன். சரி, சந்தோஷம் தானே?
ஓ, சந்தோஷம்.
சரி. எங்களுடைய ரங்கன் குடியிருப்பு பகுதியில் அமைந்திருக்கிற அகரம் கலையரங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த கல்வி நிலையம், அந்த கல்வி நிலையத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்கள், அதே மாதிரி அந்த பகுதியில் இருக்கிற மக்களை இன்றைய தினம் வந்து சமைக்காதீங்க, மதியம் ஒரு அழகான அசைவ சாப்பாட்டை வந்து தயார் செய்வோம் அப்படின்னு சொல்லி அழைத்திருந்தேன். அவர்களும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கி வந்திருந்தார்கள். அனைவரும் இணைந்து ஒரு அருமையான சமையலை வந்து ஏற்பாடு செய்திருந்தாங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க, என்ன செய்தோம் அப்படின்றத பார்ப்போம்.
கொண்டிருக்கிறார்கள் வந்து வரியினம் இப்போ கிட்டடியில் வரிவினம் வந்து எல்லா ஸ்கூலும் இப்போ இங்கே கண்ணகி நகர் அதில் வந்து டாப் பார்ப்பாங்க. டாப் பார்த்து தொடர்ச்சியான வருகை தந்த பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்கக்குள்ள மற்ற பிள்ளைகள் கவலைப்படக்கூடாதா? சந்தோஷப்படணும். அதை பார்த்து ஏதாவது ஒரு பரிசு ஒன்று கொடுக்கணுமெண்டு. அது அது வழக்கமா செய்ய போறாங்க. அந்த வரவு பார்த்து ஊக்குவிக்கிற விதமா அந்த வரவுல தொடர்ச்சியா இருக்கிற பிள்ளைகள் இப்ப டீச்சர்ஸ் ஆக்களால கொடுப்பினா தானே. இத்தனை மாதம் கிளாஸ் நடந்திருக்கு, இதுல தொடர்ச்சியா வந்த பிள்ளை யார் கூடுதலான தரவை வந்திருக்கிறது ஸ்கூலுக்கு வந்து. சரிதானே? 75வது பிறந்த தினம், 75வது பிறந்த தினம் 16/6/2024 குணசிங்கம் கமலாதேவி, குணசிங்கம் கமலாதேவி என்று சொல்லக்கூடிய இடம் வந்து கனடா டொரண்டோ என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறோம். அப்ப அவருடைய மகள் பேரப்பிள்ளைகள் ஜேர்மனி என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அவருடைய மகள் பேரப்பிள்ளைகள் இணைந்து குணசிங்கம் கமலாதேவி அவர்களுடைய அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக உதயான்னு சொல்லக்கூடியவா எங்களூடாக நிறைய உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறவா. இப்போ ஆரம்பத்துல இருந்து ஏராளமான உதவிகளை வந்து வழங்கி இருக்கிறா. அவாட அம்மாட பிறந்த தினம் குணசிங்கம் கமலாதேவி என்று சொல்லக்கூடிய வாட அந்த பிறந்த தினம் கனடா டொரண்டோவில் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அப்போ அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக வழக்கமாக எங்களுடைய பகுதிகளில் வந்து சைவ சாப்பாட்டை தான் வழங்குறது. அப்போ இன்றைக்கு அசைவம் ஒரு அழகான டெவல் அதை ஒரு பார்த்துருவோம் என்னென்ன வழங்க போகிறோம்னா. அதே மாதிரி குல்ஃபி ஐஸ்கிரீம், 40 சமபோசா பேக்கெட் இதுகளை வந்து எங்களுடைய ரங்கன் குடியிருப்பில் அமைஞ்சிருக்கிற அகரம் கலையரங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு கல்வி நிலையம் வந்து இயங்கி கொண்டிருக்கு. அந்த கல்வி நிலையத்தில் வந்து வழக்கமாக ஏற்பாடு செய்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அவாக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவிச்சு விடுவோமா? ரைட். கமலாதேவி என்று சொல்லக்கூடிய குணசிங்கம் கமலாதேவி என்று சொல்லக்கூடிய வாட 75வது பிறந்த தினம். அவைகளுடைய மகள் பேர பிள்ளைகள் இணைந்து ஜெர்மனியில இருந்து இன்றைக்கு வந்து இந்த பிறந்த தினத்தை இங்கே வந்து சிறப்பாக கொண்டாடுங்க, எங்களுடைய ரங்கன்குடியிருப்பு மக்களோட கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா அப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு வாழ்த்தை தெரிவிச்சு விடுவோம். என்ன எங்களோட சார்புல எங்க ஒரு வழக்கமாக படிக்கிற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று படிச்சு விடுங்களேன். Happy birthday to you. Happy birthday Kamaladevi. Happy birthday to you. Super. அப்ப பிள்ளைகளுக்கெல்லாம் ஐஸ்கிரீமா கொடுங்க. குல்ஃபியா? பாதவி நீங்க தான் கொடுப்பீங்களா? ஆ ஆ இந்தாங்க அண்ணா, மற்றதை கொடுங்க அப்படியே. ஆ கொடுக்கணுமா? ஆ இந்தாங்க. ஆ ஆ அம்மா சுகர்ன்னு சொல்ல மாட்டீங்களா? அம்மாவுக்கு சிரிப்பு வந்துட்டேன். அப்புறம் எப்படி அம்மா, எப்படி சுகமா இருக்கிறீங்களா? ஆமா.
என்னங்க
எப்படி எப்படி போகுது வாழ்க்கை?
உங்க புண்ணியத்துல நல்ல சுகமா இருக்கு.
என்ன இப்படி சொல்றீங்க?
1 2 3 4 5. இந்தாங்க 3. இதில் சுகர்ன்னு சொல்ல மாட்டீங்களா?
சொல்ல மாட்டோம்.
இருந்தாலும் சொல்ல மாட்டோம். இருந்தாலும் சொல்ல மாட்டோம். வேணா. எல்லாரும் குடிக்கலாம். இது வந்து யாருக்கு வழக்கமாக வந்து உங்களுக்கு தெரியும், நாங்கள் சைவ சாப்பாடுகள் தான் கூடுதலாக வந்து வழங்குறோம். இருந்துட்டு தான் அசைவம் வந்து வழங்குறது. அப்போ இன்றைய தினம் வந்து ரைஸ் என்று சொல்லுவோம் எங்களோட இடத்துல. அப்புறம் என்ன இங்கிலீஷ் கதைக்கிறேன்னு சொல்லி அங்கே வந்து குழம்பிடுவாங்க. ரைஸ் என்னன்றா சொல்கிற தமிழில்? பொரிச்ச அரிசியா? பொரிச்ச சோறு. அப்படியா? பொரிச்ச சோறா வறுத்த சோறா? வறுத்த சோறு. இன்றைய தினம் வறுத்த சோறு இறைச்சி கறி. இன்றைய தினம் வந்து நாங்கள் வந்து பொதுவாக இதில் சொன்னால் ரைஸ் என்று சொல்லுவோம், ரைஸ் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் தமிழில் சொல்ல போனால் வறுத்த சோறு. வறுத்த சோறு அதை வந்து இன்றைய தினம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எல்லா மக்களுக்கும் ஒரு ஸ்பெஷலாக ஏதாவது ஒன்று 150 பேருக்கான வறுத்த சோறை வந்து ரெடி பண்ணி இருக்கிறோம் எங்களுடைய ரங்கன்குடி இருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல. குணசிங்கம் கமலாதேவி அவர்களுடைய 75வது பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக அவருடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் இவர்களால் வந்து ஜெர்மனியில இருந்து சொல்லப்பட்ட 75வது பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற குணசிங்கம் கமலாதேவி அம்மாவுக்கு வந்து என்னுடைய இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை வந்து மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்றேன். அந்த உடல் ஆரோக்கியத்தோட இன்னும் பல நூறாண்டுகளுக்கு வாழ எங்களுடைய மனமார்ந்த இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்றோம். இது என்னென்ன இது?
இல்ல இல்ல, அது இங்க ரைஸ்
ரைஸுக்கு போட போறீங்க. இது என்ன கூனிரால் நல்லா வருமண்டுக்காக. ஓ, அண்ணன் தான் அடிக்கிறார். இப்போ அண்ணன் வந்து ரைஸ் அடிச்சு தர போறார். அதுக்கு பிறகு மக்கள்கிட்ட கருத்தை வந்து கேட்க போறோம், ரைஸ் எப்படி இருந்தான்னு சொல்லி. ரைஸ் நல்லா இருந்தான்னு சொல்லி கூடுதலான மக்கள்கிட்ட கருத்து வருமா இருந்தா தங்க வளையல் ஒன்று அடிச்சு அண்ணோட கைக்கு கொழுவோம். எங்க அழகான கூனிரால் சம்பல் வந்து அடிச்சிருக்கேன். ஆ அந்த கூனிரால் வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணுது. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக கொடுத்துருக்கு. நாங்கள் ஏற்கனவே ஒரு வாழ்வாதாரம் ஒன்று கொடுத்துருந்தோம் நாங்கள் எங்களோட இடத்துல. இப்போ அந்த அக்காட வீடு பக்கத்தில் தான். அதே மாதிரி போய் பார்த்துட்டு வந்துடுவோம். எங்களோட கனடா மொன்றியல்ல இருக்கிற சந்திரன் என்று சொல்லக்கூடியவரால் வழங்கப்பட்ட ஒரு வாழ்வாதார உதவி. அந்த வாழ்வாதார உதவி அவையில கொடுத்துருக்கணும். இப்போ அவையில நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத ஒருக்கா போய் பார்த்து கதைச்சிட்டு அதே மாதிரிக்கா சேர்த்து விடுவோம் இந்த வீடியோவோட. சரி, ரங்கன்குடி இருப்புக்குள்ள நிறைய வாழ்வாதார உதவிகளை வந்து வழங்கி இருக்கிறோம். அப்போ அந்த அக்காட உதவி இருக்கா போய் பார்த்துட்டு வருவோமா. எவ்வளோ காலம் அக்கா இப்போ வழங்கி?
இப்போ 6 மாதமா.
6 மாதம். ஓ, அக்கா வந்து தன்னுடைய முயற்சியில் இந்த கொட்டில் வந்து அமைச்சிருக்கிறா. அதுக்கு வந்து உதவி நாங்கள் செய்யலை. எவ்வளோ அக்கா முடிஞ்சது இந்த கொட்டில் போடுறதுக்கு?
இது கிடுகுக்கு 5000 ரூபா.
கிடுகுக்கு 5000.
அடி வந்து வெட்டி எடுத்தது. நாங்கள் தான் வெட்டி எடுத்தது.
தடி நீங்கள் காட்டில் வெட்டி எடுத்தது.
கிடுகுக்கு 5000 ரூபா, கயிறு எல்லாம் 7000 ரூபா முடிச்சு.
7000 5000 ஒரு 15,000 ரூபாய் கிட்ட உங்களுக்கு முடிஞ்சிருக்கு இந்த கொட்டில் போட.
ஓ, முடிஞ்சிருக்கு.
ஆனால் 15,000 ரூபாய்க்குள்ள முடிச்சது ஒரு பெரிய ஒரு விஷயம். அது காட்டோட இப்போ வேறு இடத்துல இந்த தடியெல்லாம் எடுக்கிறேன்டா பெரிய ஒரு தொகைக்குள்ள வருமான்னு நினைக்கிறேன். என்ன 30,000லேருந்து 50,000 ரூபா சாதாரணமாக வெளியே உள்ளாக்கள் போடுறேன்டா. ஆனால் 15,000 ரூபாயோட இந்த கொட்டில் அமைச்சு மாடு எப்படி அக்கா இப்போ அந்த அண்ணா?
மாடு பிரச்சனை இல்லை, 6 லிட்டர் 7 லிட்டர் பால் கறக்குது.
ஓ, இந்த மாடு வந்து உண்மையிலேயே இது ஆற்ற ஞாபகம் பண்ணால் அந்த யோன் பற்றிக்கன்ற ஒரு இளைஞன் குத்தி கொலை செய்யப்பட்டார் ஒரு வன்முறை கும்பலால் அப்படின்னு சொல்லியிருப்போம் மயில்வாகனபுர பகுதியில். அவரால் வந்து வேண்டி தரப்பட்ட மாடு தான் இந்த மாடு. எப்படி அவ சொன்ன மாதிரி பால் கறக்குதா?
ஓ, பால் கறக்குது, பிரச்சனை இல்லை.
எவ்வளவு பால்?
7 லிட்டர் பால் கறக்குது.
உண்மையாவா?
ஓ,
வெளியே சொல்லக்கூடாது, நான் ஒரு பட்டுரும். ஆனால் இருந்தாலும்
7 லிட்டர் பால் கறக்குது. இப்போ 2 தரம் நான் பால் காசே நான் எடுத்துட்டேன். பக்கத்தில் பால் சென்டர் இருக்குது, பால் கொடுக்குறது.
பால் கொடுக்குறது. ஓ, உண்மையிலேயே மனதுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. இப்படியான உதவிகளை தான் நான் வந்து விரும்புறது. நான் வந்து ஒரு சில உதவிகள் சும்மா அப்படி பணமாக இதாக உதவி செய்திருக்கிறேன்.
உண்மையிலேயே எனக்கு இது ஒரு வாழ்வாரத்திலேயே எனக்கு கிடைச்ச வாழ்வாரத்தில் எனக்கு பெரிய ஒரு உதவி இது.
சிறப்பு,
நல்ல ஒரு உதவி. உங்களுக்கு தான் நான் உண்மையிலேயே உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
பார்க்க சந்தோஷமா இருக்குது.
நான் உண்மையாக
அக்கா வந்து இப்போ நான் அங்கே உணவு வழங்கல் நிகழ்வுக்கு வந்து வந்திருந்தேன்னா வரைக்குள்ள அவள் தான் சொன்னா இங்கே தந்த வாழ்வாதாரத்தை ஒருக்கா வந்து பாருங்கன்னு சொல்லி நிறைய உறவுகள் வந்து சொல்லிச்சு. நம்ம இப்போ நீங்கள் ஒரு உதவிகள் செய்யக்க நீங்கள் கொடுத்த உதவிக்காரரையும் வந்து பசுக்கண்டு தானா?
போட்டதும் பசுக்கண்டு தான் போட்டிருக்கு. ஓ, பசுக்கண்டு தான் போட்டிருக்கு.
ஓ, எண்ணம் போல் வாழ்க்கை உங்களோட மனம் போல நல்ல இப்போ அதுவும் வந்து வளர்ந்து வரைக்குள்ள அடுத்தது
2 தடவை போன முதல் முறை எடுக்க 7000 ரூபா பால் காசு எடுத்தேன்னா, இப்போ ரெண்டாவது தடவை போன 10ஆம் தேதி தான் எடுத்தேன்னா 10,000 ரூபா வந்தது பால் காசு.
உண்மையிலேயே மனதுக்கு சந்தோஷமா இருக்கு.
அதுலேயே பாலுக்கு மாட்டுக்கு மேசெல்லாம் அங்கேயே பால் சென்டர்லேயே எடுக்கலாம். 2 மூடை மேசை எடுக்கிறது பால் காசில் கழிச்சு கழிச்சு தருவாங்க பால் மேசை எடுக்கிறது.
தருவாங்க. உண்மையிலேயே அக்காவுக்கு வந்து அவர் யாரு சந்திரன் என்று சொல்லக்கூடிய என்ன சின்னையா தனலட்சுமி என்று சொல்லக்கூடிய அவருடைய அம்மாட அந்த நிகழ்வில் அவர் இறந்துட்டார். சின்னையா தனலட்சுமி என்று சொல்லி அவருடைய தாயார் இறந்துட்டார். அப்போ நான் நேற்றைய பதிவுலையும் வந்து போட்டிருப்பேன், வேறு உதவி தான் வழங்கியிருப்பேன், வேறு குடும்ப உறுப்பினர்களால் வழங்கி கொண்டிருக்கிறது. இப்போ அவர் ஒவ்வொருத்தருக்குமே வாழ்வாதார உதவியாக வந்து வழங்க சொன்னார். அப்போ இந்த வீடியோவை வந்து பார்த்தா சந்தோஷப்படுவார். உண்மையிலேயே நீங்கள் அதால் பயனடைஞ்சிருக்கிறீங்க. அவங்க அனுப்பி இதில் என்ன
உண்மையிலேயே இப்போ பெரிய பயன்தான் எனக்கு. இப்போ அந்த காசை வச்சு நான் என் பிள்ளைகளோட படிப்பு செலவு, வீட்டு செலவு கொஞ்சம் ஓரளவு நகர்த்தி கொண்டு போகிற அளவுக்கு எனக்கு இருக்குது.
அதெல்லாம் பார்க்குறீங்க.
உண்மையிலேயே பெரிய ஒரு உதவி அது. அவைக்கு நான் நன்றி சொல்லி உங்களுக்கும் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன்.
ஓ, கட்டாயம். என்னம்மா உங்களுக்கு வேற ஒரு உதவி அவர் வந்து வருவார். இப்போ இலங்கைக்கு வருவார், கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு பிறகு வருவார். அப்புறம் வாழ்வாதாரம் கொடுத்த உறவுகளை வந்து கதைக்க உங்களை வந்து பார்ப்பாருன்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோவை எடுத்து போட்டு விட்றேன் எல்லாரும் பார்க்குற மாதிரி. உண்மையிலேயே எனக்கும் மனதுக்கு சந்தோஷமா இருக்குது. 1000 விதைகளை விதைக்கலாம், அதில் ஒரு 5-6 விதை தான் முளைக்கும். 100 விதை 1000 விதை விதைச்சா.
நான் உங்களுக்கு தான் நான் கூடுதலாக நான் நன்றி சொல்லணும். உங்களுக்கு தான் நான் கூடுதலாக நன்றி சொல்லணும்.
அப்படியா? ஓ,
ஏன்னா நீங்கள் உங்கள்கிட்ட நான் கேட்ட உடனே நீங்கள் இந்த கஷ்டத்தை பார்த்து இந்த நிலைமையை பார்த்து நீங்கள் 2.20 சொல்லி சொன்னீங்க.
எவ்வளோக்கு வேண்டினாங்க இந்த மாடு?
20
2,20,000 ரூபா. ஓ, 2,20,000, 2,10,000 ரூபாயா?
2,20,000 தான் சொன்னீங்க.
எவ்வளவு அந்த கொண்டாந்து தர்ற கூலி ஒன்று கொடுத்தனாங்கண்ணே. ஓ, நல்ல மாடுன்னு சொல்லி அவங்க உத்தரவாதம் தந்து சொன்ன மாதிரியே இத்தனை மாதத்துல கண்டு போட மாட்டோம், அதை மாதிரியே போட்டுது.
3 மாதத்துல கண்டு போடணும்னு சொல்லி சொன்னது. 3 மாதத்துலேயே கண்டு போட்டது.
ஓ, இந்த கண்டு போட்டிருக்குது.
பசு கண்டு போட்டுருக்கு.
உண்மையிலேயே அவள் வந்து அந்த பாலும் எடுத்து பக்கத்தில் கொடுக்க ஒரு சிறப்பான வாழ்வாதாரம்.
புல்லுகளை மறுத்து கொண்டு வந்து போடுறது.
ஓ, இதோட இந்த இப்படியான வாழ்வாதாரம் இப்போ 2,20,000 ரூபா வாழ்வாதாரம் தான் அந்த பிரதேசமும் வந்து உண்மையிலேயே இது செய்யக்கூடியதாக இருந்ததால் அக்காவை பார்க்க சந்தோஷமா இருக்குது. பார்ப்போம், செய்து கொண்டிருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏதாவது உங்களால் முடிஞ்ச அது ஒரு அடுத்த ஒரு ஏதாவது ஒரு சிறப்பான இது வரைக்கும் உங்களை பாராட்டி கட்டாயம் அதுக்கு ஒரு உதவி வழங்குவோம். நீங்கள் இதை வச்சு இன்னும் மேம்பட்டு வரணும். ஒரு 3-4 வருஷம் போனால் ஒரு பெரிய வட்டியோடு இருப்பா. என்ன 2-3 வருஷத்தில் போடும் என்ன?
3 வருஷத்துல 3 வயது வரை கண்டு போடும்.
2-3 வருஷம் ஆகும். அது பார்த்துருக்க போயிடும் நாளும் எதுவும். அப்போ ஓகே, சந்தோஷமா இருக்கு. அதே முறுக்கா எடுத்து காட்டுவோம்டாக்கா தான் வந்தேன். என்னை கூட்டி கொண்டு வந்து திரும்ப இவ்வளவு சந்தோஷமா கொண்டு வந்து ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்தா எல்லாம் பெற்றுட்டு எல்லாம் தங்களை தங்களை பாட்டுக்கு அப்படி அமைதியாக இருப்பாங்க. நாங்களா போய் கழிச்சு
நான் வார நேரமெல்லாம் உங்களை கூட்டிக் கொண்டு வந்து காட்டணும் எனக்கு சந்தோஷத்துல காட்டணும் நினைச்சிருந்தேன். உங்களுக்கு தான் நான் நன்றி, உங்களுக்கு பெரிய ஒரு நன்றி.
ஏன்னா அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய அண்ணாக்கு தான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வெறும் சந்தோஷப்படுவார். ஒரு மாதத்துக்கு 3 லட்சம் ரூபா மாதிரி வாழ்வாதாரத்துக்கு இங்கே அனுப்பி கொண்டிருப்பினோம், வாழ்வாதார உதவியாக வழங்குங்கண்டு. அப்போ அவைகளுக்கு கிடைக்கிற ஒரு சந்தோஷம்ன்றது உங்களோட வெற்றி தான். இப்படி நீங்கள் இதை வச்சு பயனடைஞ்சீங்கன்ற அந்த இதை பார்த்தா உண்மையிலேயே சந்தோஷப்படுவார். வாங்க போ, அப்போ நாங்கள் போய் சாப்பிடுவோம்.
நீங்க எல்லாம் அங்க அப்படியே போய் கோப்பையில இருங்க, அப்பல பந்தியில இருங்க. நீங்க தான்.
எப்படி இருக்கு ரைஸ்? எப்படி இருக்கு?
நல்லா நல்லா.
கடையில சாப்பிட்ற ரைஸ் நல்லதா இது நல்லதா?
இது நல்லது. இது நல்லது.
உண்மையா தானா? இல்லை நான் கேட்குறேன்டாக்கா சொல்றீங்களா? சரி, பொதுவாக கேட்போம். எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கு. ஓ, நல்லா இருக்குது. அப்போ நாங்களும் ஒருக்கா சாப்பிட்டு பார்த்து முடிவெடுப்போம். உண்மையிலேயே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூனி சம்பல் இருக்குது. இந்த கூனி சம்பலோட அப்படியே நாங்கள் ஒரு கோழி டெவல் மாதிரி வந்து செய்திருக்கிறோம். முட்டையை போட்டு பிரட்டி ரைஸ் அடிச்சிருக்குது.
அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமுதம்டா இது. உண்மையிலேயே நல்லா இருக்கு, குறை சொல்ல இல்லை. கடையிலையும் சாப்பிட்டுக்கிறோம் தானே, அதை விட பெஸ்ட்டாக இருக்கு. ஹைலைட் வந்து கூனி இறால் தான். அந்த இறாலில் உள்ள டேஸ்ட் வந்து வித்தியாசமா இருக்கு. மரக்கறியும் மனமா அள்ளி போட்டிருக்கிறது கரட். ஓ, எப்படி என்ன இந்த நிகழ்வை பற்றி சொல்லுங்க.
நிகழ்வை பற்றி என்ன, சமையல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது, சட்டப்படி இருக்குது சாப்பாடெல்லாம்.
வெறுஞ்சோட சாப்பிடலாம்.
வெறுஞ்சோற சாப்பிடலாம், நல்லா இருக்கு.
ஆ, இந்த ரங்கன் குடியிருப்பு என்று சொல்லக்கூடிய இடத்துல ஜெயநிதன் விதுனன் என்று சொல்லக்கூடிய இரண்டு நண்பர்கள் வந்து இந்த கல்வி நிலையத்தை, இலவச கல்வி நிலையத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கல்வி நிலையத்தில் கல்வி கற்கிற மாணவர்களுக்கு ஒரு கப் பாலும், அதே மாதிரி இந்த உளுத்தம்மான்னு சொல்லுவோம் எங்களோட கோசாக்குமா, அதுவும் வந்து வழங்குறது ஒவ்வொரு நாளுமே வழங்குற ஒரு நடைமுறை இருக்குது. இப்போ அதோட ஒரு விளைவா ஆரம்பத்தில் ஒரு கதை ஒன்று கேள்விப்பட்டேன். இங்கே இந்த தாதியர்மான் நெருக்கிறது தானே குழந்தையில, அப்போ நெருவையில அவைகளோட நெருவ அளவு வழக்கத்தை விட கூடி இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு 3 மாதம் அப்படி நாங்கள் கொடுத்து வழங்கி கொண்டு வரோம். அப்போ அது வந்து சும்மா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நான் அப்புறம் இந்த அக்கா இந்த அண்ணேட்டை வேட்டையெல்லாம் கேட்கல, ஓ உண்மைதான், அவ அப்படி சொன்னது உண்மைதான்.
உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஒவ்வொரு நாளும் நிறக்கூடாத பிள்ளை இந்த முறை இப்படி கூடி இருக்கு, உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஓ, அந்த ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் செய்கிறோம்னா அது எந்த அளவுக்கு விளைவு அதோட பயன் அளிச்சிருக்கு அப்படின்றத வந்து உண்மையிலேயே அந்த ஜெயநிதன் விதுனன் என்று சொல்லக்கூடிய அந்த லண்டன்ல இருக்கிற உறவுகள் பார்த்தா சந்தோஷப்படும். அதுக்காக தான் இதை வந்து பதிவு செய்கிறேன். ஏனெண்டா நானும் வந்து முதல் ஆரம்பத்தில் வந்து பார்த்தது, இப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு நிரந்தர போசாக்குன்றது ஒன்று கிடைக்கும் என்ன, பாலும் உளுத்தம்மாவும் மண்டைக்குள்ள அவை சாப்பிட்டுச்சுனமோ சாப்பிடலையோ, ஆனால் ஒவ்வொரு நாளுமே அது நிறைய உணவு ஒன்று கிடைச்சி கொண்டிருக்கும்.
கிடைக்குது நிறை உணவா
அப்போ அது அந்த நோக்கத்தில் தான் அதை வழங்கினா. அதே மாதிரி இன்னும் ஒரு கல்வி நிலையம் அதுவும் இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கு வேலை திட்டங்கள். உண்மையிலேயே அந்த செய்த வேலைகள் பயனளிச்சிருக்கு. இப்படியான கதையில கேட்க தான் சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள்ட்ட படிப்புல இன்னும் முன்னேற்றம் வரைக்க அதுதான் அவைய செலவழிக்கிற மாதம் 3 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து செலவழிச்சு கொண்டிருக்கணும். ஆனால் அதுக்கு ஒரு பயனை வந்து எதிர்பார்க்கிறோம். இப்படித்தான் பிள்ளைகள்ல பெரிய மாற்றம் வந்து ஏற்படணும். சரி அக்கா, நன்றி நன்றியா.
40 பேருக்கான 40 குடும்பங்களை வந்து இதில் தெரிவு செய்து 40 குடும்பங்களுக்கான இந்த சமபோசா பேக்கெட் இது வந்து சும்மா விடியல சமைக்காட்டி கொள்ளாட்டி டக்குன்னு ஒருக்கா போட்டு குழச்சி ஒரு டீயோட குடிச்சிட்டு போகக்கூடியது. தேங்காய் பூவும் சீனியும் போட்டு குழச்சி சாப்பிடக்கூடிய இந்த மாவையும் வந்து வழங்கியிருக்கிறேன் 40 பேக்கெட்டை. அக்கா கொடுங்க அக்கா. குணசிங்கம் கமலாதேவி, குணசிங்கம் கமலாதேவி அவர்களுடைய பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக தான் இவ்வளவு நிகழ்வும். அதில் கடைசியாக சத்தான மா சமபோசான்னு சொல்லுவோம் எங்கட பகுதிகளில். இந்த சமபோசா மாவை வந்து வழங்குறோம். நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் dkkarththik. வாங்க.